ஏன்ட்டே வர்றல என்ன?
உன்னுகிட்ட தான் வரணும் காலம் போன கடைசியில. அப்புறம்
என்ன ஒரு வர வர தெளிச்சு கொடுத்துருக்க என்ன?
தெளிச்சு கொடுத்துதான் அடிக்கும்.
அப்படி அடிச்சு போ.
சரி பரவாயில்ல. உண்மைக்குமே இங்க ராமதாஸ் மாமா தாய்மையை ஞாபகப்படுத்துனீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல அவர்கள் மூவரும் சேர்ந்து எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு பெற்றுள்ளார்கள். அன்பளிப்பு பெற்ற அனைத்து உள்ளங்களுக்கும் என் மான்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம். அப்புறம் வெட்டிக்காரே, நீங்க நந்தவனத்துக்கு போறோம். நந்தவனத்துக்கு போறதுக்கு முன்னாடி அம்மாட்ட விவரத்தெல்லாம் சொல்லணும். அந்த அம்மாவை ரொம்ப நாளா சந்திக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இன்னைக்கு சந்திச்சு அம்மாட்ட விவரத்தை சொல்லிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட வரேன். கூப்பிடுவோம் அம்மாவை. வாங்கம்மா எங்கள் வள்ளி மங்கை அவர்களே.
அம்மா மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி,
அடிமானே மயங்குவதேனோ,
உருகுவதேனோ
இளங்காற்றே கைகள் வீசிவா, இதழ் தேடும் கதைகள் பேசவா.
அதே மனமதில் மயங்குதடி, குருவிகள் பறந்ததடி.
கம்பன் மகள் நானம்மா,
செய்தி சொன்னால்
அந்த சுவை தேனம்மா.
விட்டு வாழும் வாழ்க்கை என்று வந்து சேரும். சட்டதிட்டம் ஏறும் எல்லாம் பிள்ளை குணமாறும். ஊர்கோலம் கார்காலம் பூக்கோலம்
கைகள் வீசிவா, இதழ் தேடும் கதைகள் பேசவா.
மணிக்குயில் இசைக்குதடி, மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, குருவிகள் பறந்ததடி.
ஆற்று நீரில் ஆட்டம் போட்டு
ஆடி வந்த நாட்களும்
நேற்று வந்த காற்றை போல நெஞ்சை விட்டு
போகுமா,
அந்தி வந்து சேர்ந்த பின்னே நாள் முடிந்து
போகுமா,
சந்தனம் தான் காய்ந்த பின்னே சொந்தம் போகும் ஊர்கோலம் கார்காலம் பூக்கோலம்
இடம் பேரும் கதைகள் பேசவா,
மணிக்குயில் இசைக்குதடி,
மனமதில் மயங்குதடி,
சிறகுகள் விரிந்ததடி.
இளங்குருவிகள் பறந்ததடி,
மானே
மயங்குவதேனோ வள்ளியம்மா.
தானே குறுகுவதேனோ
இளம் காற்றே கைகள் வீசவா, இதம் தோறும் கதைகள் பேசவா, மணிக்குயில்
இசைக்கிறடி மனமது மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி, இளங்குருவிகள் பறந்ததடி.
அம்மா வணக்கங்கள் அம்மா.
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
அப்படியாம்மா?
முதல்ல
சொல்லுங்கம்மா.
ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம்.
என்னங்கம்மா?
முதல்ல எப்பயுமே யாராக இருந்தாலுமே ஒரு பணிவு அப்படின்றது அவசியம் இல்லையா?
ஏன் என்ன சொன்ன, என்ன பண்ண?
பதவி வரும் பொழுது பணிவு, துணிவு மட்டும் இருந்தா பத்தாது, பணிவு வேணும்.
பணிவு முக்கியம் இருக்காரு.
இந்த இடத்திற்கு நான் தலைவி அப்படின்னா சேட்டையெல்லாம் இங்க பண்ணாம வந்த உடனே அம்மா வணக்கம்மா அப்படின்னு நீங்க வணக்கம் வச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
என்ன இப்ப சேட்டை பண்ண?
தொட்டு தொட்டு பேசுறீங்களா? ஏன் தொட்டு பேசுறீங்க?
தொடக்கூடாதுங்கிறீ. எனக்கு ஏன், எனக்கு நான் கொரோனாவா?
தொடக்கூடாது. நான் இருக்கலாம், நான் இந்த இடத்திற்கு தலைவி.
இருக்கலாமா?
அப்பேற்பட்ட முறையில எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இந்த இடத்துல நீங்க கொடுத்து தானே ஆகணும்.
அது கொடுத்துட்டேன். முறைப்படி பார்க்க போனா நான் உங்களுக்கு மதினி,
எப்படி மதுனினா?
உங்க அண்ணன் பொண்டாட்டி நான்.
எங்க அண்ணன் 7 பேர் இருக்கிறாங்களே, எந்த அண்ணன்?
7 பேர்த்தையுமே இது பண்ணுவேன்.
அப்ப நீ மதுனி இல்ல.
வேற என்ன பஞ்சாதியா? சிரிக்காதீங்க.
எந்த அண்ணனை காதலிக்கிறீங்க சொல்லுங்க?
எந்த அண்ணனை வேணாலும் காதலிப்பேன்.
இங்க 7 பேர்ல யார காதலிக்கிறீங்க? யாராவது ஒரு
அட விட்டா உங்க அப்பா கூட காதலிப்பேன்.
இல்ல பொம்பளைய
காசா பணமா?
இன்னும் ஆளா கிடைக்கல, நான் இருக்கையிலையா?
உனக்கு தான் டவர் இல்லையா? அப்புறம்
தவறுல உனக்கு எப்படி தெரியும்? விளக்காதவன்
கேள்விப்பட்டேன் மாமா. சும்மா இருக்க, பூதி பண்ணாம.
விடியாட்டாலும் ஜெயராஜ்ட்ட கடை வாங்கிருவேன்.
அம்மா கோவமா இருக்கா? சும்மா என்னங்கம்மா?
பேச்ச குறமத அதிகமா பேசுற பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
என்ன பண்ண தப்பா பேசிட்டேன்?
ஏன்னா நான் அதிகமா பேச மாட்டேன். அதனால என் கூட சேர்றவங்களும் அப்படித்தான் இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன்.
அப்படி ஒன்றும் சட்டம் கிடையாது. இவங்க பேசும்போது நாங்கள் அப்படியே ஊமையாவே இருக்கணும். எதுக்கு இருக்கணும்? எதுக்கு அதுக்கப்புறம் சம்பளம் வாங்குறோம் நாங்க?
இப்படியே நீ சேட்டை பண்றதுக்கு ஒரு மேடையிலையாவது உனக்கு தெரியாத பாட்டா நான் பாடலைன்னா நான் பொம்பளையே கிடையாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சித்திய.
அது என்ன ஒரு மேடை, இந்த மேடையிலே பாடினா என்ன?
என்ன பாட்டு பாட போறீங்க?
நீ தமிழ் மொழியை மட்டும்தான் பாடு.
சும்மா இருப்பா முதல்ல, செவனேன்னு இருங்க. என்ன பாட்டு? என்னைய பத்தி தெரியாத மாமா, இங்கே எடுத்துக்கிட்டு எகிரியா விட்டுருவேன். செவனேன்னு இருந்துக்க. ஆமா சொல்லுங்கம்மா.
ஆக ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திச்சிருக்கிறேன்.
ஆமா
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திச்சிருக்கிறேன்.
30 நாள் நீங்களே வரணும்னு நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனா இப்படியெல்லாம் என்னைய போட்டு கஞ்சி காய்ச்சப்படாது சரியா?
உன்னை பார்க்கும் பொழுது எவ்வளவு இல்லடா, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
பாவமா இருக்குமே. நெசமா
என்ன ஒரு பொய் சொன்னதுக்கு இப்படி சிரிக்கிற?
அப்படிதான் என் புருஷனும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டு கிடக்குறேன். என்ன பண்றது?
கொஞ்சம்
கொஞ்சம் ஏத்துங்கண்ணே.
இதுல ஏத்துங்க.
இதுல ஏத்துங்க.
இதுல
இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஏத்துறீங்க.
அத ஆஃப் பண்ணிட்டு இதுல ஏத்துங்க.
இல்லைன்னா காலையில வண்டியில ஏத்திரேன்னு சொல்லிவிட்டேன்.
Hello hello
hello hello ஏன் அதானே? ஹலோ மாமா, நம்பர் கொடுத்துட்டு போறேன், பிக்கப் பண்ணிக்க, ஏத்துக்க.
ஹலோ ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ, நான் தான் தொடையாண்டி பேசுறேன்.
ஆக உன்னுடன் சேர்ந்து கொஞ்ச நேரம் நானும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன்.
கொஞ்ச நேரம் தான் இருப்பேல?
ஆமா, அந்த காரணத்தினால அதுக்கு மேல முகத்தை பார்க்க முடியாது இல்லையா?
அவ்வளோ கொடூரமாக இருக்கு.
அதனால எக்கோ வைங்க.
அதனாலதான் 3 நாளா என் புருஷன் காணாம போயிட்டேன்.
எக்கோ இருந்தா ஒரு 1/4 கிலோ போடுங்க.
ஹலோ, எக்க வைங்கண்ணே.
எனக்கு ஒரு ஆசைமா, ரொம்ப நாளா ஒரு ஆசை. நான் என்ன பாட்டை பாடினாலும் நீயும் சேர்ந்து பாடணும். உன்னுடைய இனிய கானத்தை நான் கேட்கணும் அப்படின்னு நான் மட்டும் விரும்பல, நம்ம மக்களும் விரும்புறாங்க.
அம்மா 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 பெரிய எஸ் ஜானகி, நாங்க பெரிய பி சுசீலா. உங்க இனிய காணத்தினால எடுத்து உரைக்கணும்.
இருக்கட்டும்,
எதை பாருங்க விடுங்க. ஆண்டவன் இந்த தொண்டைய மட்டும்தான் கொடுத்துருக்க.
அது மட்டும் இல்ல,
உன் துருத்திய மூடுற அதோட பூரி பண்ணானே.
அதனால அம்மாடி அம்மாடி
நெருங்கி வர நான் பார்க்கிறேன்,
ஐயோடி ஐயோடி
உருகி வந்து நான் கேட்கிறேன். ஓகேவா? அடிச்சு விடுவேன்ல. என்னமோ பண்ண போது செவனேன்னு இருடா. 200 ரூபா தரேன்.
கண்ணை காட்டு போதும்.
நிழலாக நானும் வாரே.
இந்த ஓ ஓ அந்த இதெல்லாம் போடக்கூடாது. என்ன பேசாம நான் என்ன பாடுறேன்னு அதை மட்டும் என்ன வேணும் கேளு,
என்ன பாட போறீங்க? குறையாம நானும் தாரே. ஆக்ஷன் எப்படிமா?
கருவக்காட்டு கருவாயா
காலமெல்லாம் வருவாயா. எடுபட்ட எரும மாட்டு பயல எங்கேடா போன?
முத்தம் கொடுக்கும் தெருவாயா.
நேரமெல்லாம் அலைவாயா.
நல்லா கேட்டீங்கன்னா
பூந்தென்றலாய் மாறினார்.
மலரில் மலராய் உணவுகள் என தினம் கனவுகள் பல வளர்த்தேன்.
இரவாணி
இரவிலே
கனவிலே
பாடவாணி இதயமே
உருகுதே.
அடி ஏனடி சோதனை
தினம் வாலிப வேதனை.
தனிமையில் எங்கடி என்னடி சங்கதி சொல்லடி
கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி
இதயமே
உருகுதே.
காலதான்.
வணக்கங்கம்மா.
ஆமா, காலதான். நன்றி. நான் நன்றி.